Hi hello welcome to அன்பின் வண்ணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைவ மீன் வறுவல். நான் வாழைக்காயை வச்சு இந்த மீன் வறுவல் செஞ்சுருக்கேங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு வறுவல் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நீங்கள் சொன்னால் தாங்க வாழைக்கானே தெரியும். வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் சைவ மீன் வறுவல் செய்கிறதுக்கு நம்ம வாழைக்காயை இப்போ மீன் மாதிரி வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழைக்காயை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாயில் ஆயிடுச்சுங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை லெமன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு வாழைக்காய் அளவுக்குங்க. அதிகம் போட்டாலும் காரம் அதிகம் இருக்கும், உப்பும் அதிகமாயிரும். இந்த அளவு போதும். இப்போ நம்ம வந்து இதை வந்து சேஃபாக மீன் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சைவ மீன் வறுவல் செய்கிறது வாழைக்காயில் மட்டும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள்லையும் செய்யலாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் சாப்பிட வைக்கணும்னா இதே மாதிரி நம்ம நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. வெஜ்ஜை நான்வெஜ் ஃபீலில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மீன் ஸ்டைலில் வாழைக்காயை ஃப்ரை பண்ணுறதுக்கு அதிக எண்ணெய் தாங்க தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் தான் இந்த வாழைக்காய் பீஸை ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். பாருங்கள், எண்ணெய் இந்த அளவுக்கு கொதிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டுக்குவோம். ஒன் சைடே அப்படியே வச்சுருந்தோம்னா கறிகிறதுனால திருப்பி திருப்பி விட்டு வேக விடணுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் டு ஆல் அன்பின் வண்ணம் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் நியூ வீடியோவில் நியூ கண்டென்ட்டில் பார்க்கலாம்.